நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் நட்பில் பிழை பொறுத்தல். பாடல் இருநூற்றி இருபத்தாறு. இன்னா செய்யினும் விடுதற்கு அறியாரை துன்னா துரத்தல் தகுவதோ? துன்னரும் சீர் விண்குத்து நீள்வரை வெற்ப கலைபவோ கண்குத்திற்றென்று தம் கை. இந்த பாடல் மலைநாட்டுக்குரிய ஒருவனை அழைத்து அந்த புலவர் வழங்குகிற அறிவுரையாக அமைந்திருக்கின்றது. இந்த மலையை வர்ணனை செய்யும் பொழுது விண்ணை குத்தி இடிக்கின்ற அளவுக்கு நீண்ட ஒரு பெரிய மலை என்று குறிப்பிட்டு அந்த புலவர் பாடுகின்றார். அந்த தலைவனை அழைத்து அவர் சொல்லுகிற அறிவுரை இப்படி அமைகிறது. தன்னுடைய கண்ணிலே குத்திவிட்டது என்பதற்காக யாரும் தங்கள் கையை வெட்டி கொள்வதில்லை. அப்படி இருக்கும் பொழுது அறியாமையினாலோ உரிமையினாலோ ஒரு தவறு செய்துவிட்டார் என்று சொல்லி விலக்கக்கூடாத அரிய நண்பனை வெறுத்தொதுக்குவது நியாயமா என்ற கேள்வியால் அது நியாயமல்ல என்கிற பதிலை தந்து அதை நாம் சிந்திக்க அவர் அறிவுறுத்துகிறார். சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.